வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், மதுரை ஆதீனம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. என்னை கொல்ல சதி நடந்திருக்கு, வாகனத்தை வச்சு நான் போற கார் மீது மோதி என்னை க்ளோஸ் பண்ண சதி நடந்திருக்கு அப்படின்னு பரபரப்பான குற்றச்சாட்டை மதுரை ஆதீனம் முன் வச்சிருக்காரு. இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு காட்டாங்குளத்தூர்ல இருக்கக்கூடிய எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில சைவ மாநாடு நடக்குது. இந்த சைவ மாநாட்டில் வந்து ஆறாவது அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாடு நடக்குது ஐந்தாம் தேதி வரைக்கும். இந்த மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக மதுரை ஆதீனம் நேற்று புறப்பட்டு வந்திருக்காரு. வர வழியில உளுந்தூர்பேட்டை அருகே அவர் போன கார் மீது பின்னாடி இன்னொரு காரு மோதி நிற்காம அந்த கார் வந்து போயிருக்கு. இதுல அதிர்ஷ்டவசமாக மதுரை ஆதீனம் உயிர் தப்பினார் அப்படிங்கிற ஒரு செய்தி நேற்று வெளியானுச்சு. இப்ப இதனை தொடர்ந்து தான் மதுரை ஆதீனம் என்னை கொல்ல சதி நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. தமிழக பாஜக, தமிழக அரசாங்கம் உடனடியாக இது குறித்து விசாரணை வந்து நடத்தணும். மதுரை ஆதீனம் சென்ற கார் மீது மோதிய அந்த காரில் இருந்த மர்ம நபர்கள் யாரு அப்படிங்கிறத உடனடியாக கண்டுபிடித்து அவங்களுக்கு தக்க தண்டனை வாங்கி தரணும், விசாரணை வளையத்துக்குள்ள அவங்களை கொண்டு வரணும் அப்படின்னு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ இப்போ மதுரை ஆதீனத்துடைய இந்த குற்றச்சாட்டு பேசுபொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? நம்ம நாட்டுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் மே ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய விக்டரி டே பரேடை அவரும் ஸ்கிப் பண்றாரு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. ஆல்ரெடி பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அவருடைய பயணத்தை ரத்து பண்ணிட்டாரு. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஹிமாச்சல் பிரதேச பயணத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. இவர்களை தொடர்ந்து ராஜ்நாத் சிங் அவர்களும் மே ஒன்பதாம் தேதி ரஷ்ய பயணத்தை ரத்து செய்துள்ளார் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. தொடர்ந்து நம்ம சொல்லக்கூடிய ஹிண்ட் என்ன? மே செகண்ட் வீக்ல ஏதோ ஒரு தரமான சம்பவம் இருக்கு, குறிப்பா பாகிஸ்தான் மீது அட்டாக் இருக்கு அப்படின்னு நம்ம தொடர்ந்து ஹிண்ட் கொடுத்துக்கு இருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கு இருக்கு, பொறுத்திருந்து பார்க்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? கேரளாவில் உச்சகட்ட சோகம் அப்படிங்கிறது மூணாவது டாபிக். கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் உள்ள அரசு மருத்துவமனையில் மின்கசிவு காரணமாக கடும் புகை மூட்டம் ஏற்பட்டிருக்கு. இந்த புகை மூட்டத்தில் சிக்கி மூச்சு திணறி நான்கு மருத்துவமனையில் இருந்த சிகிச்சை பெற்று வந்த பேஷண்ட்ஸ் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சோகமான தகவல் கிடைச்சிருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், திமுகவிற்கு செக்கு வைத்த பாஜக அப்படிங்கிறது நாலாவது டாபிக். மோடியுடைய ஆட்சியில சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சிறுபான்மையினருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இண்டி கூட்டணி தொடர்ந்து இப்படி ஒரு கேம்பெயினை பண்ணிட்டு இருக்காங்க. பாஜக காங்கிரஸ் ஆட்சி நடக்கும்போது தான் ஏகப்பட்ட மத கலவரம் நம்ம நாட்டில் நடந்துச்சு. குஜராத்ல எல்லாம் bjp ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக காங்கிரஸ் ஆட்சி குஜராத்தில் இருக்கும்போதெல்லாம் ஏகப்பட்ட மத கலவரம் நடந்துச்சு. bjp ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் குஜராத்ல எல்லாம் மத கலவரம் கண்ட்ரோல் ஆயிருக்கு. ஏன் bjp க்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்னு குஜராத்தில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்டா bjp ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் மத கலவரம் இல்லை அப்படின்னு அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ bjp இப்படி சொல்றாங்க, திமுக பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சிறுபான்மையினர்கள் ஒரு அச்சத்தோட இருக்காங்க அப்படின்னு அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாங்க. இப்போ இந்த சூழல்ல பாஜக ஒரு பாயிண்டை முன்வைக்கிறாங்க. என்ன தெரியுமா? இப்போ பாகிஸ்தான் உடனான மோதல் காரணமாக நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர்கள் உடனடியாக வெளியேறணும் அப்படின்னு இந்தியா உத்தரவை பிறப்பிச்சிருக்கா. இதன் பிறகு பல்வேறு மாநிலங்களில் காவல்துறையினர் தீவிர ரைடை வந்து நடத்தி இருக்காங்க. சட்டவிரோதமாக யாரெல்லாம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கண்டுபிடிச்சு அவங்களையும் நாட்டை விட்டு வெளியேற்ற நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ஏகப்பட்ட சட்டவிரோதமாக பாகிஸ்தான், பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர்கள் இந்தியாவில் சட்டவிரோதமாக வசித்து வந்தது தெரிய வந்திருக்கு. அவங்கள மறுபடியும் உங்களுடைய நாட்டுக்கே திரும்பி போங்க, பாகிஸ்தான் பங்களாதேஷுக்கே போங்க அப்படின்னு இந்தியா அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக சொல்றதை பார்க்குறோம். இல்லை போக மாட்டோம், திடீர்னு போக சொன்னால் நாங்கள் எப்படி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா அனுப்பி வைக்க முயற்சி பண்றாங்க. ஆனால் சட்டவிரோதமாக இங்கே இந்தியாக்குள்ள இருந்தவங்க இல்லை போக மாட்டோம் அப்படின்னு குரல் கொடுக்கறத பார்க்க முடியுது. அப்போ பாகிஸ்தான் பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர்களுக்கே இந்தியாவில் பாதுகாப்பு இருக்கிறதுனால தானே இந்தியாவை விட்டு போக மாட்டோம்னு சொல்றாங்க. அப்ப சட்டவிரோதமாக குடியேறியவர்களுக்கே இவ்வளவு பாதுகாப்பு இருக்கு அப்படின்னா இந்திய நாட்டை சேர்ந்த இஸ்லாமியர்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பு இருக்கும்? ஆனா இஸ்லாமியர்கள் அச்சுறுத்துவதற்காகவும் ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காகவும் இந்தி கூட்டணி இதை தொடர்ந்து இந்த அரசியலை பண்றாங்க. சிறுபான்மை மக்கள் அச்சத்தில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாலிடிக்ஸை தொடர்ந்து பண்றாங்க. அவங்களுடைய இந்த பாலிடிக்ஸ் இன்னைக்கு அம்பலமாயிருக்கு அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.